டேய் பொறுக்கி பயல, குச்சனூர் சந்தையில தன்னை நானே நான் கூட்டிக்கிட்டு வந்தேன்னடா தன்னை நானே. போ பப்பு, போக போக பப்பு. ஏண்டா ஒரு இளம் வயசுக்காரிய ஏண்டா?
அன்சாக்கு ஃபோன் கேட்டுச்சு.
அன்சாக்கு எதுக்கு போன?
தெரியல, கேட்டுச்சாக்கா.
எடுத்துட்டு போ, ஃபோன் பண்ணிட்டு வரணும். ஏண்டா என்ன மாதிரி இளம் வயசுக்காரிய டார்கெட் வச்சு என்னடா சாப்பிடலடா இர்றா, ஒருத்தனை கிளிக்கலான்னு பார்த்தா இடையில எத்தனை தடவைடா அம்மா அம்மான்னு கூப்பிடுவ. அப்பா மாவு வாங்கிட்டு வந்துருச்சா, கோதுமை மாவு வாங்கிட்டு வந்துருச்சா என்னன்னு சொன்னா ஒரு ஒரு சத்தம் மட்டும் போடு. ஒருத்தனை கிழிக்கலான்னு பார்த்து அவனை கிழிக்கவே விட மாட்டேங்கிறாங்க நம்ம வீட்டு பிள்ளைய, நம்ம வீட்டு பிள்ளைய. ஆ இருவார என்னத்தில் முடித்தேன்? ஆ என்ன மாதிரி இளம் வயசு காரவங்களை வந்து பொண்ணுங்களை வந்து நீ பிடிச்சி உனக்கு ஒரு பொண்டாட்டி இருக்குது, ரெண்டு பயலுக இருக்காங்க. ஆனால் என்னைய வந்து காதல் வலையில் விழ வச்சு சில வருஷ காலமாகவே என்னைய மயக்கி என்னை உண்டு பண்ணி 8 தடவை அபாசன் என்னை பண்ண வச்சு, ஏண்டா எடுபட்டவனே நாதார் சிரிக்கி பையில உன் பேரையும் உன்னோட போட்டாவையும் இப்போ நான் போட்டேன்னா நீ துண்டை காணான் துணியை காணான்னு ஓட போகிற. அதை விடு கன்றாதி பிடிச்சவனே, உன்னை நான் வந்து இப்போ நீ வா வான்னா நான் வந்து கூப்பிடலடா எடுபட்டவனே. ஆனால் நீ வந்தாலும் நான் வந்து ஏற்றுக்க மாட்டேன். சி நாயே தெருவில் போகிற நாயை நம்ம ஏன் வேட்டிக்குள்ளே இழுத்து போட்டுக்கணும், சாரி நம்ம ஏன் சீலைகளை தூக்கி விட்டுக்கணும் அப்படின்ட்டு இனிமேல் என் வீட்டுக்கு நீ வந்தடா உன்னை நான் எதை கொண்டு அடிப்பேன்னு எனக்கு தெரியாதுடா. பொறுக்கி பொறுக்கி பயலே, பொறுக்கி பயலே. எத்தனை தடவை நானும் சரி நான் பெரிய ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாலும் புள்ள வந்துருச்சே எனக்கு, என்ன வேகத்தில் நீ இருந்திருப்ப நீ. ஏண்டா எடுபட்டவன நீ என்ன வேகத்தில்? இங்கே பார், நான் இன்னைக்கு நல்லவளாக தான் இருக்கேன். ஆனால் எனக்கு நீ துரோகம் பண்ணிட்டு போயிட்டில்ல, நான் எங்கள் மாமனை தவிர்த்து வேற எந்த தேப்பாயிலுமே நான் மனசார நான் நினச்சது கிடையாது, வாழ்ந்தது கிடையாது. ஆனால் ஒன்னா மாதிரி மொல்ல மாதிரி முடிச்சவிக்கி புறம்போக்கு எச்ச பொறுக்கி ஃப்ராடு, என்ன ஒன்னா நம்பர் ஃப்ராடுக்கார ஒரு பரதேசி பயணி. ஏண்டா நீ வந்து எவ்வளோ தூரம் என்னை வந்து ஆட்டி வச்சுட்டு போன? இங்கே வா, இனிமேல் என் மயிரை கூட நீ இனிமேல் பிடுங்க முடியாது. உன் போட்டா ஒரு போட்டா உன்னைய நான் போட்டேன்னா நீ உன் குடும்பத்தோடு போக வேண்டியதான். என்ன முக்காடு போட்டுக்க வேண்டியதான்டா பரதேசி பயல. ஆமாம் சொல்லிட்டேன்னா சொல்லிட்டேன், இன்னும் பெரிய பெரிய ரகசியங்கள்லாம் இருக்குது, உடச்சி விட்டேன் உன்னைய மவனே. குஞ்சா அம்மணி, அட குஞ்சா அம்மணி. அப்புறம் அந்த குஞ்சுக்கு உனக்கு வேலை இல்லாமல் போயிருண்டி என் தங்கம், என் தங்கம். யார் எங்கே வந்து யாரை மடக்குற நீ? என்னைய மடக்கிடுவே நீ பார்க்குறேன். ஐயோ என் புருஷன் வேற ஃபோன் பண்ணிட்டேன் போ.